மாற்றம் ஒன்றே மாறாதது, அந்த மாற்றம் எம்மிலிருந்தே மலரட்டும். அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நாமும் தினந்தோறமும் நாடு மாறணும், நாட்டு மக்கள் மாறணும், மாற்றம் அப்படிங்கிற ஒன்று எங்களுக்குள்ளே வரணும் அப்படிங்கிற விஷயத்த நாம் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம், எழுதிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம நாடு எந்த அளவுக்கு மாற்றம் அடைஞ்சிருக்கு, நம்மளோட சமூகம் எந்த அளவுக்கு மாற்றம் பெற்றிருக்கு, இந்த மாற்றம் அப்படிங்கிறது என்ன, இந்த மாற்றம் யாரால் உருவாக்கப்படணும், அந்த மாற்றம் எங்கேருந்து யாரால் ஆரம்பிக்கப்படணும் இப்படிங்கிற விஷயம் தெரியாமல் தான் நாமளும் தொடர்ந்து நாங்கள் மாறணும், எங்கள் சமூகத்தை மாற்றணும், எங்களோட மக்களை மாற்றணும் இப்படின்னு சொல்லி தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் எமது இலங்கை திருநாட்டிற்கு புதிதாக ஜனாதிபதி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட கௌரவ திரு அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் வெளிநாட்டு வாழ் உறவுகள் சார்பாக இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு மாற்றம் அப்படிங்கிற விஷயம் இதுவரைக்கும் எங்களோட நாடு மாறணும், எங்களோட சமூகம் மாறணும் அப்படின்னு சொல்லி யாருமே எந்த அளவுக்கு முன் வைக்கலை. ஏன்னு கேட்டால் இப்போ வந்திருக்கிற ஜனாதிபதி வந்து நிறைய விஷயங்களை வந்து முன் வச்சிருக்கிறார், அதை நடைமுறைப்படுத்திக்கிட்டும் இருக்கிறார். அதெல்லாம் பார்க்கும்போது உண்மைக்குமே சந்தோஷமாக இருக்குது. இந்த மாற்றம், இந்த செயல்பாடு இவ்வளவும் எவ்வளோ நாளைக்கு இன்னும் சொல்ல தெரியாது. அதே மாதிரி வருகின்ற காலங்களில் இது எப்படி மாற்றம் பெறுங்கிறது நமக்கு சொல்ல முடியாது. ஆனால் இந்த நேரத்தில் இப்படியாப்பட்ட ஒரு மாற்றம் நடக்கிறது உண்மைக்குமே ஒட்டுமொத்த உலகத்தையும் திரும்பி பார்க்க வைக்குது. எல்லாத்துக்குமே ஒரு பே ஒரு ஒரு அதிர்ச்சி, ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இன்றைக்கி நாட்டில் பல மாற்றங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாற்றங்கள் தொடரணும். இந்த மாற்றம் எல்லாமே எங்களோட நாட்டுக்காகவும் நாட்டில் வாழ்கிற சாதாரண மக்களுக்கான மாற்றங்களாக தான் இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி நிறைய விஷயங்களை அவர் முன் வச்சிருக்கிறாரு. அதில் வந்து முதலாவதாக இந்த மதுபான சாலைகள் பற்றி ஒரு ஒரு விஷயம். அந்த விஷயம் உண்மைக்குமே வரவேற்கக்கூடியது. அதாவது மதுபான சாலைகளுக்கான அனுமதி கடிதங்கள் ரத்து செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்மைக்குமே வரவேற்கக்கூடிய ஒரு விடயம். அதில் வந்து இலங்கை நாட்டை சொல்லுறதை விட மலையகத்தை பொறுத்தளவு இன்றைக்கி எத்தனையோ மதுபான சாலைகள் புதுசு புதுசாக உருவாகிக்கிட்டு இருக்குது. அதுக்காக மக்கள், பழைய மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த போராட்டத்துக்கு இதுவரைக்கும் எந்த முற்றுப்புள்ளியும் கிடைக்கல. ஆனால் அந்த மதுபான சாலை இன்றைக்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில் இந்த நேரத்தில் இந்த புதிய சட்டத்தின் அடிப்படையின் கீழே வந்து நாமளுமே வந்து சரியாக இதோட இணைஞ்சு நம்ம செயல்படணும். முக்கியமாக எங்களோட மலையகத்தில் வந்து மதுபானம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு சாபக்கேடு இருக்குது. எங்களோட மலையக சமூகம் இன்றைக்கி பல சொல்லனா துயரங்களை அனுபவிக்கிறதுக்கும், பல பிரச்சனை கொடுக்கறதுக்கும், பல பல இழப்புகளை சங்கி சந்திக்கிறதுக்கும் முக்கியமான ஒரு காரணம் இந்த மதுபான கடைகள். அதே நேரத்தில் மதுபான கடைகளும் மதுபானம் அருந்தக்கூடிய குடும்ப தலைவர்களும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ அந்த வகையில் இந்த மதுபான சாலைக்கு நாமளும் ஒத்துழைப்பு வழங்குவோம் கட்டாயமாக. இதுவரைக்கும் எந்த ஒரு அரசியல்வாதியும் இந்த மலையகத்தை பற்றி யோசிச்சிருப்பாங்களா இருக்கும். ஆனால் மதுபான சாலைகளை இல்லாமாக்கணும், இலங்கை முழுக்க மதுபான சாலை மதுபானத்தை இல்லாமாக்கணும்னு நினைக்கிறத தவிர இன்றைக்கி மலையகத்துலேயும் இந்த மாதிரி மதுபான சாலைகளை நாம் இல்லாமாக்கணும். அதுக்கு இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக இருக்குது. வருகின்ற காலங்களில் எங்களுக்கு எங்களால் நிறைய கோரிக்கைகளை முன்வைக்க முடியும். அதில் ஒரு மிக ஒரு முக்கியமான கோரிக்கையாக இந்த மலையகத்தில் இருக்கிற மதுபான சாலைகளை நூற்றுக்கு ஒரு அறுபது வீதமாச்சும் குறைச்சி தரணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை முன் வச்சோம்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களோட மலையகத்தில் இருக்கிற மதுபான சாலைகளை அழிக்கக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி இந்த நேரத்தை சொல்லிக் கொள்றதோட கௌரவ திரு ஜனாதிபதி அவர்களுக்கும் என்னோட அன்பான வேண்டுகோளும் கூட, மலையகம் பல பிரச்சனையும் கொடுத்தாலும் எங்களுக்கு இந்த மதுபான சாலையை வந்து கூடுமான வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி எங்களோட பிள்ளைகள், எங்களோட இளைஞர் யுவதிகள், எங்களோட தாய்மார்கள் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணத்தோட இந்த விஷயத்துக்கு எங்களுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்கணும். உங்களுக்கு நாங்கள் எப்பயுமே எல்லா உங்களோட எல்லா நடவடிக்கைகளுக்கும் நாங்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்போம். முக்கியமாக நான் ஆதரவாக இருப்பேன் அப்படிங்கிற நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோ நேரத்தில் எங்களோட சமூகத்தில் இருக்கிற இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் எங்களுக்கு ஆதரவு வழங்கணும், எங்களுக்கு அதை செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி உறவுகளே.